ஒரு சின்ன கதை கேட்கலாமா இன்றைக்கி? ஒருத்தருக்கு வந்து நிறையா மரங்கள் வைத்திருந்தாராம் ஒரு தோட்டத்தில். ரொம்ப வெரைட்டி ஆஃப் ட்ரீஸ் நிறையா வச்சுருந்தாராம். நிறைய விதவிதமான பழங்கள் இருந்துச்சு. இந்த பழங்கள், இந்த மரங்கள்லாம் பேச ஆரம்பிக்குது. ஒன்று ஒன்றா மாறி மாறி பேச ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு மாமரம் பேசிச்சான், நான் தான் உங்கள் எல்லாத்தோட பெஸ்ட் அப்படின்னு சொல்லிச்சான். எப்படி சொல்கிற நீ பெஸ்ட்டுன்னு அப்படின்னு இந்த மரங்கள் கேட்டுச்சான். அப்போ இது சொல்லிச்சான், நான் தான் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், என்னை எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக நான் இருக்கேன்ல, என்னை தான் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இந்த மாமரம் சொல்லிச்சான். அடுத்து வாழை மரம் சொல்லிச்சான், இல்லை இல்லை நான் தான் உன்னோட பெஸ்ட் அப்படின்னு சொல்லிச்சான். நீ வந்து பழம் மட்டும்தான், பழமும் காய் மட்டும்தான் உன்னை வச்சு சாப்பிடுவாங்க, ஆனால் நான் இலை பூ தண்டு எல்லாத்தையும் நான் கொடுப்பேன், அப்போ நான் தானே பெஸ்ட்டு உன்னை விட அப்படின்னு சொல்லிச்சான். உடனே வேப்ப மரம் சொல்லிச்சான், இல்லை இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்தோட நான் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிச்சான். ஏன்னா உங்களோடலாம் சாப்பிட்டா சுகரு அது இதுன்னு வந்துடும், ஆனால் நோயை தான் சம்பாதிப்பாங்க, ஆனால் என்னையும் அவங்க நான் வந்து மெடிசன், நேச்சுரலாக நான் ஒரு மெடிசன், என்னைய அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்க எல்லா பூச்சி எல்லாத்தையும் நான் கொன்றுவேன், நான் தானே பெஸ்ட் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ தேக்கு மரம் அமைதியாக இருந்துச்சான். அப்போ இது மூணு மரங்களும் பார்த்து தேக்கு மரத்தை பார்த்து கேட்டுச்சான், நீ ஏன் அமைதியாக இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். அப்போ தேக்கு மரம் அமைதியாகவே இருந்துச்சான், ஒன்றுமே சொல்லலையா. நீ வேஸ்ட்டு, நீ தண்டம் அப்படின்னு சொல்லி இந்த மரங்களை அவனை வந்து கேலியாக பேசிச்சான் இந்த தேக்கு மரத்தை பார்த்து. அப்போ இந்த மரங்கள் சொல்லிச்சான், உன்னை வச்சு கதவு ஜன்னல் இதுதான் செய்ய முடியும், நீ ஒன்றுக்கு உதவ மாட்ட அந்த மாதிரி சொல்லி நக்கலாக பேசிச்சான். ஒரு நாள் சில நாட்கள் கழித்து பெரிய ஒரு மழையும் புயலும் வந்துச்சான். அந்த மழை புயல் பெருங்காற்று வரும்போது இந்த மாமரம் வாழை மரம் வேப்ப மரம் எல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப அசிங்கமாயிருச்சான். எல்லாம் பாதி கிளைகள் விழுந்து பாதி விழுந்து ரொம்ப மோசமாயிருச்சான். ஆனால் இந்த தேக்கு மரம் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சான். அப்போ இந்த தேக்கு மரத்தை பார்த்து இந்த மூணு மரமும் சொல்லிச்சான், நீ தான் எங்கள் எல்லாத்தையோட பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிச்சான், நாங்கள்லாம் வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிச்சான். இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பெருமைப்படுறவங்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாராம். இன்றைக்கி நம்ம பெருமை எல்லாத்துலேயும் பெருமை, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி காட்டிக்கிறோம். படித்தா போதும் நான் தான் பெரிய ஆளுப்பா, உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும் என்ன சொல்கிறோம், உங்களை விட நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறோம். தேவன் தாழ்மையுள்ளவருக்கு கிருபை அளிக்கிறாராம். இந்த கதை மூலமாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயம், தாழ்மை உள்ளவருக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். ஆமீன் சொல்லுவோமா?